நீங்க தான், நீங்க நினைச்சாதான் வெற்றி. இப்ப நாங்கெல்லாம் இங்க இருக்கிறோம் அப்படின்னா, நான் இருக்கிறேன், செங்கோட்டையன் இருக்கிறேன், கருப்பன் இருக்காரு, எம்.எஸ். ஆனந்த் இருக்கு, இங்க சிவசாமன் இருக்காரு, குணசார் இருக்குது, அதே போல ஜெயக்குமார் இருக்காரு, அதே போல பாத்தீங்கன்னா நம்முடைய திருப்பூர் வடக்கு தொகுதி எம்எல்ஏ விஜயகுமார், அதே போல இங்க நல்லா முன்னாள் எம்பி எல்லாம் இருக்காங்க. எல்லாரும் இருக்காங்கன்னா இவங்க உருவாக்குறது யாரு? நீங்க. நீங்க நினைத்தால் முழுமையா வெற்றி. ஒரு 3 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருவார். எங்களை உருவாக்குறது நீங்க தானே, எங்களை உருவாக்குறது நீங்க தானே. இன்னைக்கு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் வந்த பின்னால் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பத்தில் சாதாரணமாக இருக்கிறவங்க எங்க வேணாலும் போட்டு ஜெயிப்பாங்க, எந்த தொகுதியிலும் போய் ஜெயிப்பாங்க. இன்னைக்கு அம்மா வந்த பின்னால் பாத்தீங்கன்னா இன்னைக்கு யாருக்கு வேணாலும் திடீர்னு பார்த்தா லிஸ்ட்ல முக்கியமான பாருங்க, அவங்களாம் வராது, யாரோ ஒருத்தருக்கு வரும், சாதாரண ஒரு ஆளுக்கு. அதே போல இன்னைக்கு கிளை செயலாளர் இருந்து பொதுச் செயலாளர் இருக்கார் எடப்பாடி அவர்கள், கிளை செயலாளர் இருந்து பொதுச் செயலாளர் இருக்காரு. இந்த வாய்ப்பு நம்ம கட்சியில் மட்டும்தான் இருக்கு. ஆகவே நம்ம வந்து ஒற்றுமையா இருந்து நமக்குள்ள சிறு சிறு கருத்து வேறுபாடு இருந்தால் கூட நாங்க பாத்தீங்கன்னா ஈரோடு தேர்தலில் முழுமையாக வந்து பணியாற்றினோம். இந்த செங்கோட்டையன் தலைமை தான் தேர்தல் நடந்தது, நாங்களாம் இருந்து பணியாற்றினோம். இன்னைக்கு பார்த்தா பொதுச்செயலாளர் வரும்போது ஒவ்வொரு திட்டமாக கூட்டம் அதிகமாக சேர்த்து எல்லாம் பண்ணோம், எல்லாம் சிறப்பாக பணியாற்றினோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஓட்டு வாங்கணும், வெற்றி வாய்ப்பு அங்கே குறைஞ்சிச்சு, வெற்றி வாய்ப்பு பறி கொடுத்துட்டோம். ஆகவே அது ஒரு பக்கம் விட்டுருங்க, அது வந்து வேற மாதிரி பண்ணாங்க. நீங்க ஆளுங்கட்சி எல்லாம் வந்து இறங்குனாங்க, மிஸ்யூஸ் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. இப்ப எல்லாம் தேர்தல் அப்படி பண்ண முடியாது, மக்கள் தெளிவா இருக்காங்க. திமுகவுக்கு ஓட்டே போடக்கூடாது, திமுக கூட்டணி ஓட்டே போடக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு எதுவுமே சட்ட ஒழுங்கு சரியில்லை. இங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறான், மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு. ஆகவே மக்கள் தெளிவா இருக்காங்க. ஆகவே நம்முடைய பணிகளை செய்யணும். நம்முடைய கட்சியில தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு செங்கோட்டையன் நல்லா தெரியும், தலைவர் காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா என்னுடைய தந்தை 72ல தாமரைக்கொடி ஏற்றவர், பல்வேறு பொறுப்பு இருந்தார். செங்கோட்டையன் அவங்க எல்லாம் எப்ப கோயம்புத்தூர் வந்தாலும் எங்க வீட்டுக்கு வருவார், தந்தை பார்த்துட்டு போவார். அப்ப பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஆரம்பத்துல ஒரு பிரதிநிதி அந்த கட்சியில் வர்றது கூட பெரிய விஷயம். ஒரு கிளைச்சியாருக்கு பெரிய போட்டி வரும், ஒரு சாதாரணமா போட்டி வரும். இன்னைக்கு இந்த இவ்வளவு பதவிகள் வந்திருக்குதுன்னா தலைவரும் அம்மாவுக்கு. இந்த கட்சியில ஒரு சின்ன பதவி இருந்தாலும் அந்த பதவிக்கு நம்ம விசுவாசமா இருக்கணும். இன்னைக்கு உள்ளாட்சி பிரதிநிதி பாத்தீங்கன்னா 2011 நாங்கெல்லாம் அமைச்சரா இருந்தோம், கூட்டணி இருந்தது. 2011 அம்மா என்ன பண்ணாங்க, அதுக்கு பின்னால் பாத்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் இல்ல நம்முடைய கட்சிக்காரர்களுக்கெல்லாம் நிறைய பதவி வரணும் அப்படின்னு சொல்லி போட்டு தனியா நிக்கிறேன்னு சொல்லி போட்டு 1 லட்சம் பேத்துக்கு உள்ளாட்சியில பச்சை கையெழுத்து போடுறதுக்கு புரட்சித்தலைவர் அம்மா காரணம். அதே போல அதுக்கப்புறம் கூட்டுறவு சங்க தேர்தல் வந்தது. எப்ப காங்கிரஸ் திமுக தான் வருவாங்க, காங்கிரஸ் திமுக தான் வருவாங்க. முதல் முதலாக 2 லட்சம் பேத்துக்கு பச்சைகள் கையெழுத்து போட வாய்ப்பை உருவாக்குறது புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள். இந்த கட்சி இவ்வளவு நமக்கு பண்ணியிருக்குது, நிறைய பேருக்கு கூட்டுறவு சங்கத்தில் உருவாக்கி இருக்கு தலைவரா.
உறுப்பினரா உள்ளாட்சியில் எத்தனை பேர் உருவாக்கிறது, எங்களெல்லாம் இப்படி உருவாக்கி இருக்காங்க. இந்த கட்சிக்கு நம்ம விசுவாசமா இருக்கணும். ஆகவே இன்னைக்கு அருணாச்சலம் வேட்பாளர் இல்ல, நம்ம எல்லாருமே வேட்பாளர், எல்லாரும் இன்னைக்கு வேட்பாளர். நமக்கு எதிரி திமுக, திமுக நம்முடைய எதிரி. பாரதிய ஜனதா கட்சி நம்ம கணக்கிலேயே இல்ல, பாரதிய ஜனதா கட்சி நம்ம கணக்கிலேயே இல்ல, அது விட்டுருங்க. நமக்கு போட்டி திமுக கூட்டணிக்கு நமக்கு தான். ஆக பாரதிய ஜனதா கட்சி எப்பவுமே கணக்கில்லை. ஏன்னா அவங்க 4% ஓட்டு வாங்குவாங்க, அதிகமாக கூட ஒரு இன்னும் 2-3% வாங்குவாங்க, ஒரு 7-8% வாங்கினா போட்டிக்கு வரல, போட்டிக்கு வரவே முடியாது. ஆக நமக்கு போட்டி இன்னைக்கு திமுக கூட்டணி இருக்கிற கம்யூனிஸ்ட். ஆகவே நம்ம சிறப்பான முறையில் பணியாற்றி பூத் லெவலில் பணியாற்றணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் சொல்லிட்டு இருந்தார், எல்லாத்துக்கும் பொறுப்பு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற பொறுப்பு அறிவிச்சிட்டாங்க, தொகுதி பொறுப்பாளர் அறிவிக்க போறாங்க, தொகுதி பொறுப்பு, பகுதி பொறுப்பு, நகர பொறுப்பு, வார்டு லெவல் பொறுப்பாளரை போட்டு போறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூத் லெவலில் போய் பணியாற்றுங்க. ஒரு பூத்துக்கு 350 ஓட்டு கண்டிப்பா வேணும். 350 ஓட்டு மேல இருக்கணும், 350 ஓட்டு குறையக்கூடாது. 350 ஓட்டுக்கு மேல எவ்வளவு வேணாலும் வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு பூத்துக்கும் கூடுதலா ஒரு 100 ஓட்டு, 20, 25 குடும்பம் கணக்கு பண்ணிக்க, நீங்க இறங்கி பணியாற்றுங்க. தமிழகத்துல மட்டுமல்ல இந்தியாவிலேயே பெரிய கட்சி அதிமுக 7வது இடம், இந்தியாவில பெரிய கட்சி, உலகத்துல 7வது இடம், இந்தியாவில பெரிய கட்சி, தமிழகத்துல பாத்தீங்கன்னா பெரிய கட்சி அதிமுக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 17 லட்சம் உறுப்பினர் உருவாக்குனாங்க, புரட்சி அம்மா அவர்கள் 1.5 கோடி உறுப்பினர் உருவாக்குனாங்க, எடப்பாடியார் அவர்கள், புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் 2 கோடி உறுப்பினர் உருவாக்கியிருக்காங்க. ஆகவே நம்மளா பெரிய கட்சி, நம்மள எவனும் போட்டி போட முடியாது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு திமுக ஓட்டு போட தகுதியே கிடையாது, ஓட்டு கேட்க தகுதியே இல்லை. காலரை தூக்கிட்டு ஓட்டு கேட்கிற தகுதி அதிமுக மட்டும் தான் இருக்குது. இவ்வளவு திட்டங்களை கொடுத்திருக்கிறோம், மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்திருக்கிறோம். திமுக அண்ணா திமுக தான் கொடுத்திருக்கு, திமுக ஒன்றே பண்ணல. தாராளமா உரிமையோட போய் நீங்க ஓட்டு கேட்கலாம். ஆகவே தயவு செஞ்சு 20 நாள் 25 நாள் தேர்தல் முடிஞ்சு போயிருது. எல்லாரும் நம்முடைய பணிகள் முக்கியமான பணி, மற்ற வேலையில விட்டுட்டு எல்லாரும் போய் இறங்கி பணியாற்ற வேண்டும். முக்கியமான பணி. இன்னைக்கு பார்த்தா 3 வருஷம் ஆச்சு எதிர்கட்சி எவ்வளவு பிரச்சனை பண்றாங்க, நம்மளை மதிக்கிறாங்களா, எந்த அதிகாரி மதிக்கிறானா, எந்த திட்டம் மக்களுக்கு தெரியல. ஆகவே கடுமையா நீங்க பணியாற்றணும், எல்லாம் ஒற்றுமையா பணியாற்றி அதிகமான வாக்குகள் அருணாச்சலம் அவர்களை 3 லட்சம் வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான வாய்ப்பை கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அருமையண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கும் நம்முடைய கருப்பண்ணன் அவர்களுக்கும் ஒருங்கிணைந்து பணியாற்றிய அத்தனை பேரும் நம்முடைய பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்முடைய சாதனை செம்மல்.